Finished! Finished!
சொல்லுங்க.
சொல்லுங்க, ஒரு கால் வந்து. ஆ சொல்லுங்கம்மா.
அபிஷேகம் வந்து வீடே அப்படியே அக்னியால நான் அப்படியே எனக்கு அப்படி வந்ததே இல்லை.
ஆ
நான் சிஎஸ்சி சபையில் உள்ளவன், எனக்கு அப்படி வந்ததே இல்லை.
Praise God. Oh glory to Jesus. ஆ ஆ
அப்போ நான் அந்த ப்ரேயரை சும்மா யூடியூப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது டிவிலே பார்த்தேன். பார்த்துட்டு இவன் இவன் மேலே தலை நீங்கள் ஜெபம் பண்ணவும் சுகத்துக்காக ஜெபம் பண்ணவும் தலை மேலே கை வச்சு ஜெபம் பண்ணேன்.
சரிங்க.
அன்னைக்கு நல்லா மூச்சு விட்டு உறங்கினான்.
ம் சரி சரி.
அந்த சவுண்டே இல்லை, அந்த கிரு கிருன்னு அந்த சவுண்டு கிடையாது.
Glory to Jesus. ம்
அப்படி இருமல் இல்லை, தும்மல் இல்லை. அவன் பேசாம உறங்கிட்டான்.
Praise God.
அப்புறம் நீங்கள் ஜெபம் பண்ணி என்னை விட்டதுக்கப்புறம் நான் சர்ச்சைக்கு சர்ச்சைக்கு போகிற மாதிரி இருக்குது, ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு போகிற மாதிரி இருக்குது.
Praise God. ம்
அந்த கதவு அப்படியே திறக்குது.
ம் ம் ம்
எங்கே உள்ள பாஸ்டர் என் தலை மேலே ஜெபிக்கிற மாதிரி ஆண்டவர் வந்து அப்படியே நின்று தொடுற மாதிரி இருந்துச்சு சார்.
ம் ம்
நான் அப்படி பார்த்தேன் பாருங்க. எனக்கு அப்படியே அபி, அவன் பேர் விஜய், ஞானஸ்தான பேர்.
Glory to Jesus. ம் சரி.
அவன் நான் கூப்பிடுறது அபின்னு கூப்பிடுவான். அபி ஏசப்பா வீட்டுக்கு வந்துட்டாரு, இந்த ப்ரேயரை பாரு, இந்த ப்ரேயரை பாருன்னு சொன்னேன்.
Glory to Jesus. ம் ம் Praise God.
அப்படியே அவன் பார்த்தான்.
Praise God.
பார்த்துட்டு எனக்கு அப்படி நான் எத்தனையோ ப்ரேயருக்கு போயிருக்கேன், எத்தனையோ பண்ணியிருக்கேன்.
Praise God. Praise God.
ஆனால் உங்கள் நீங்கள் பண்ண Prayer வந்து எனக்கு மனசு ரொம்ப ஆறுதல்.
Glory to Jesus.
காலையிலே இப்போ பார்த்தேன்.
Amen. Amen.
காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு.
Amen.
பிரியமானவர்களை, வருகின்ற பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மதுரை அட்சன் மகால் பனங்காடியில் வைத்து இந்த விடுதலை கூட்டம் ஒழுங்கு செய்திருக்கிறோம். ஆக இந்த சுகமளிக்கும் ஆராதனையிலே நீங்கள் வந்து பங்கு கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். பிசாசின் போராட்டத்தில் இருக்கிறவர்கள், பில்லி சூனிய கட்டுகளில் இருக்கிறவர்கள், இன்னும் வியாதியிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள், தரித்திரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லோருக்கும் ஒரு பாவத்திலும் சாபத்திலும் இன்னும் தரித்திரத்திலும் வியாதியிலும் பிசாசின் போராட்டத்தில் இருக்கிற உங்களுக்கு நிச்சயமாகவே ஒரு விடுதலை உண்டாக இந்த கூட்டத்தில் நீங்க கலந்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரியை நாங்கள் கீழே அட்ரஸ்ல தருகிறோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய டெலிஃபோன் நம்பரை நாங்கள் தருகிறோம். நீங்க கான்டாக்ட் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் எங்கிருந்தாலும் இந்த கூட்டத்தில் வந்து பங்கு கொள்ளுங்கள். நிச்சயமாகவே உங்களுக்கு விடுதலை என் இயேசு தருவார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றார்.
உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் பர்த்திமேயுவின் மாம்ச கண்களை திறந்தார். அப்பொழுது அவனால் உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் மகிழ்ச்சியோடு காண முடிந்தது. அதே நேரம் மனிதனின் ஆத்தும கண்களை கர்த்தர் திறக்கும் போது ஆத்தும நேசரான இயேசுவை நம்மால் காண முடியும். மனக்கண்களை திறக்கும் போது வேதத்தில் உள்ள ரகசியங்களையும் மறைபொருட்களையும் அறிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் ஆவிக்குரிய கண்களை திறக்கும் போது ஆவிகளின் உலகத்தை காண முடியும், தேவதூதர்களை காண முடியும், ஏன் பரலோகத்தையும் நித்தியத்தையும் கூட காண முடியும். சீரிய ராஜாவின் படையை பார்த்ததும் எலிசாவின் வேலைக்காரன் பயந்து நடுங்கினான். ஆம் பிரியமானவர்களே, உலக மனுஷனுடைய மாம்ச கண்கள் விரோதிகளையும் சத்துருக்களையும் கண்டு பயம் கொள்ளுகிறது. ஆனால் தேவ பிள்ளைகளுடைய கண்களோ தங்களுக்கு ஒத்தாசையாய் இருக்கிற தேவதூதர்களையும் அக்கினி ரதங்களையும் கண்டு தைரியம் அடைகிறது. அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகமானவர்கள். இதற்கு மூல மொழிபெயர்ப்பிலே நம்மோடு இருக்கிறவர்கள் அவர்களோடு இருக்கிற எல்லோரை பார்க்கிலும் பெரியவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர் அல்லவா? கர்த்தர் ஒரு நாள் யோசுவாவின் கண்களை திறந்தபோது அங்கே தனக்கு ஆதரவாக சேனையின் அதிபதியாய் உருவின பட்டயத்தோடு கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறதை கண்டார். அப்படியே எரிகோவின் யுத்தத்திலே ஜெயம் பெற்றார். ஒவ்வொரு ஆராதனை நேரத்திலும் தேவனுடைய பிரசன்னத்தை பார்க்க உங்களுடைய கண்கள் உங்களோடு இணைந்து ஆராதிக்க தேவதூதர்கள் ஆயிரம் ஆயிரமாய் வருவதை நீங்கள் காணுங்கள். உலகத்தாரிடம் பணபலம் இருக்கலாம், படைபலம் இருக்கலாம், ஆள்பலம் இருக்கலாம், தீய மனுஷர்கள் ஏராளம் இருக்கலாம். ஆனால் நம்முடைய பட்சத்திலோ அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் இருக்கின்றன. நாம் ஏன் தீய மனுஷரை கண்டு பயப்பட வேண்டும்? நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாயிருக்கிறார்களா? யாக்கோபெனும் சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். பிரியமானவர்களே, எலிசாவின் ஜெபத்தினால் இரண்டு பேருடைய கண்கள் திறந்தன. தேவனை அறிந்த வேலைக்காரனுடைய கண்கள், தேவனை அறியாத சீரிய வீரர்களின் கண்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவனை அறியாதவர்கள் தேவனை அறியும்படியாக அவர்கள் கண்கள் திறக்கப்பட வேண்டும். தேவனை அறிந்தவர்கள் கர்த்தர் தங்களுக்கு துணையாக நிற்கிறார் என்பதை அறியும்படி கண்கள் திறக்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, உங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற அக்கினிமயமான குதிரைகளையும் ரதங்களையும் காணட்டும். பிரியமானவர்களே, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிற பொழுது உங்களுக்கு விரோதமாக நிற்பவன் யார்? பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். உங்களை சுற்றிலும் என் தேவன் அக்கினிமயமாக அக்கினிமயமான ரதங்களை அவர் நிறுத்தி வைத்திருக்கிறார். உங்களுக்காக யுத்தம் செய்ய உங்கள் இயேசு உங்கள் அருகில் இருக்கிறார். உங்களை மீட்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எதிரியை கண்டு, சத்துருவை கண்டு, சூழ்நிலையில கண்டு, போராட்டத்தை கண்டு பயந்து போக வேண்டாம். காரணம், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள்ள இருக்கிற இந்த இயேசு கிறிஸ்து மிக மிக பெரியவர். ஆக உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, மகா பெரியவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, சகலத்தையும் சிருஷ்டித்தவர், உண்டாக்கினவர், எல்லாவற்றையும் உருவாக்கினவர் அப்பா. வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி. பூமி எங்கும் உம்முடைய மகிமையினால் நீர் நிறைத்து வைத்திருக்கிறீங்க சுவாமி. வெள்ளியும் பொன்னும் என் இயேசுவுடையது. அமராஜேசப்பா, நீர் விரும்புகிறவனுக்கு அதை கொடுக்கிறீர். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். நெருக்கப்படுகிற காலங்களில் என் இயேசு நீர்தான் தஞ்சம். எத்தனை பேர் அப்பா இந்த அதிகாலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ, இணைந்து அப்பா ஜெபிக்கிற நேரத்துல சத்துவங்கள் அசைக்கப்படும். இணைந்து ஜெபிக்கிற நேரத்துல மகத்துவங்கள் வெளிப்படும். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த நேரத்துல அப்பா ஜெபிக்கிற இடத்துல தேவ வல்லமை இறங்கும். தேவ பிரசன்னம் அந்த இடத்தை மூடிக்கொள்ளட்டும். மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பீர். நிறைவான என் இயேசு வருகிற பொழுது உங்கள் வீட்டில் இருக்கிற, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை குறைவுகளும் வெளியேறும். என் இயேசு நிறைவானவர். அவர் நிறைவாய் தருகிறவர், குறைவுகளை நிறைவாய் மாற்றுகிறவர், வறுமையான பாத்திரத்தை நிரம்பி வழியத்தக்கதாய் ஆசீர்வதிக்கிறவர். சியோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்கு அறிவியுங்கள். உங்களுக்கு என் தேவன் செய்த அற்புதங்களை மற்றவரிடத்தில் சொல்லி நீங்கள் அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நன்றி அப்பா, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. வார்த்தையை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்க ஒருமனப்பட்டு அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன். ஒவ்வொருவரையும் என் தேவன் உம்முடைய கரத்தாலே நீ தொட்டு ஆசீர்வதிக்கணும் அப்பா. ஒருவரையும் கைவிடாதவரை அப்பா, நீங்க ஒருவரையும் விட்டு விலகாதவரும் கூட.
ஆமா ராஜா, உலகத்தின் முடிவு பரியந்தமும் கடைசி நாள் வரைக்கும் நான் கூடவே இருப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறேன். ஹல்லேலூயா. என் ஆண்டவராக இயேசு சிறுமைப்பட்டவருடைய வேண்டுதலை கேட்கிறவர். அவர்கள் இருதயத்தை நீர் ஸ்திரப்படுத்துவீராக. தேவரே, திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருள்வீராக. இந்த காலை வேளையிலும் அப்பா, மனம் உடைந்து நொறுங்கி போயிருக்கிற, வேதனையோடு இருக்கிற, தன் குடும்பத்தாரால் உறவுகளால் அப்பா வெறுத்து தள்ளப்பட்ட நிலையில் இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். என் தேவன் இருதயத்தை நீ ஸ்திரப்படுத்துவீராக சுவாமி. உன்னதமானவரே, எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. Thank you Jesus. உன்னதமானவரே, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே உம்முடைய நீதியுள்ள கரத்தை நீர் நீட்டுவீராக. ஆமராஜேசப்பா, கர்த்தர் நீதிமானை சோதித்து அறிகிறவர். துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது. என் தேவன் நீதியுள்ளவர் அப்பா. நீதிமானோடு கூட நின்று அவனை விடுவிக்கிறவர், அவனை காப்பாற்றுகிற தேவன். Thank you Holy Spirit. இயேசுவே, உம்மை நாங்கள் நம்பி நிற்கிறோம் அப்பா. உங்க கரத்தை நாங்கள் நம்பி நிற்கிறோம் அப்பா. உம்முடைய முகத்தை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம் சுவாமி. உம்முடைய முகத்தின் பிரசன்னத்தினால, பிரகாசிக்கிற இந்த வெளிச்சத்தால் உம்முடைய பிள்ளைகளை அப்பா நீர் நிரப்பணும். உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன் என்று பக்தன் சொல்லுகிறார். உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் நான் அவரை துதித்து பாடுவேன். நான் பாடுவேன். நித்தமும் அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவருக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை அவர் திருப்புவாராம். அப்பொழுது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். ஹல்லேலூயா. கிருபை இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. உன்னதமானவரே, உங்க நாம மகிமைப்படட்டும் சுவாமி. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் சூழ்ந்து கொள்ளுவீராக சுவாமி. எங்களுக்கு அடைக்கலம் நீர் ஒருவரே. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறாராம். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உற்சாகத்தோடு கூட உற்சாகத்தோடு கூட ஆண்டவரை துதியுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள், ஸ்தோத்திர பலிகளை எடுத்து ஏறெடுங்கள். ஹல்லேலூயா. உதட்டின் கனிகள், உதட்டின் பலிகள், ஹல்லேலூயா, ஸ்தோத்திர பலி. இந்த காலை வேளையிலே அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள். நிச்சயமாகவே என் தேவன் உங்கள் சிறையிருப்பை அவர் நீக்கி தருவார். அவர் நம்மோடு கூட இருக்கிறவர், நம்மை சூழ்ந்து இருக்கிறவர், நம்மை பாதுகாக்கிறவர், நித்தமும் நடத்துகிறவர், மகா வறட்சியான காலத்திலும் நடத்துகிறவர்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், சொன்னதை செய்வார். அவரை நம்பி வந்த உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நிச்சயம். அவர் அதிசயத்தை செய்து காண்பிப்பார். பிரிந்து போன உங்க குடும்பங்கள் ஒன்று சேரும். திக்கற்ற உங்களுக்கு அவர் ஆதரவாக இருப்பார். விதவை என்று சொல்லக்கூடிய உங்களை விசாரிக்கிறவராக இருப்பார். பயப்பட வேண்டாம். ஒடுக்கப்பட்ட உங்களுக்கு என் தேவன் ஆதரவாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர்கள் எவ்வளவாய் நெருக்கினாலும் நாம் ஒடுங்கி போவதில்லை. ஹல்லேலூயா. ஆக நாம் பயப்பட வேண்டாம். ஹல்லேலூயா. கீழே தள்ளினாலும் நாம் மடிந்து போக மாட்டோம். காரணம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஜெயிக்க நமக்கு கற்றுக் கொடுக்கும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. உலகத்தை ஜெயித்தவராம் நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை ஒருபோதும் தோற்று போக விடவே மாட்டார். ஹல்லேலூயா. உன்னதமானவரே, கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் சத்துருக்கள் விலகி போகணும், பிசாசுகள் விலகி போகணும், மனுஷருடைய தந்திரங்கள் பிள்ளைகள் மேல் பலிக்காதே போகணும். நெருக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவனின் அடைக்கலமாக நிற்கணும் அப்பா. வழி அடைக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு புதிய வாசல்களை என் ஆண்டவனை திறக்கணும். உன்னதமானவரே, அதிசயத்தின் தேவன், இந்த நேரத்தில் உம்முடைய கரத்தை நீர் நீட்டணும் அப்பா. ஹல்லேலூயா. அப்பா, நீண்ட நாள் காத்திருக்கு தன் கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்ப்பத்தின் கனி என் ஆண்டவர் நீர் உண்டாக்கி தருவீரப்பா. ஐயோ, என் பிள்ளை இன்னும் நடக்கல, இன்னும் பேசல என்று வருத்தப்படுகிற ஒரு சகோதரியை குறித்து நீர் சொல்லுகிறீர். உன் பிள்ளை பேசும், உன் குழந்தை ஆண்டவர் பேச வைப்பார். அவன் எழுந்து நடப்பான், நடப்பான். அவன் சரீரத்தில் காணக்கூடிய பலவீனத்தை இயேசு நீக்கி தருவார். நிச்சயமாகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில நீங்கள் அதிசயத்தை பெற்றுக் கொள்ளுவீர்கள். இயேசுவின் நாமத்தில் நான் இப்பொழுது நான் பேசுகிறேன். சுகமளிக்கும் வல்லமை வெளிப்படட்டும் அப்பா. வியாதியில் இருக்கிற மனுஷனை அவன் படுக்கை முழுவதும் என் ஆண்டவர் நீர் மாற்றி தருவீராக ராஜா. உம்முடைய தழும்புள்ள கரங்கள் தொடட்டும். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுதே என் இயேசு கிறிஸ்துவின் கரம் அப்பா தொடட்டும், தொட்டு சுகமாக்கட்டும். பக்தன் சொல்லுகிறான், என்னை சுத்திகரியும், ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். ஹல்லேலூயா. தேவனே, சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்தில் புதுப்பியும். உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமல் இருமரும். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். உற்சாகத்தின் ஆவியை என் ஆண்டவர் நீர் தரணும் அப்பா. பரிசுத்த ஆவியானவருடைய அந்த அந்யோன்ய ஐக்கியம் ஒவ்வொருவரோடு இருக்கட்டும். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட பரிசுத்த ஆவியானோட அந்த ஐக்கியம் இருக்கட்டும்.
சோர்ந்து போகிற பொழுது தேற்றுகிற பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா. வெள்ளம் போல சத்துருக்கள் வருகிற ஜெயக்கொடி ஏற்றுகிற பரிசுத்த ஆவியானவர். வேதத்தை கற்றுத்தர கூடவே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர். கிறிஸ்து இயேசுவையும் அவருக்குள் இருக்கிற அந்த அன்பையும் எங்களுக்கு எப்பொழுதும் வெளிப்படுத்துகிற நல்ல ஆவியானவர். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயங்களை நீர் புறக்கணியீர். Thank you Jesus, thank you Jesus. அப்பா, அற்புதத்தின் கரத்தை நீர் நீட்டணும். இப்பொழுதே சுகம் உண்டாகணும். சரீரத்தில் சரீரத்தில் ஆரோக்கியம் உண்டாகட்டும். பிளட் பிரஷர் நார்மல் ஆகட்டும். டயபெட்டிஸ் இயேசுவின் நாமத்தில் எல்லாம் நார்மல் ஆகட்டும். எஸ், கிட்னியில காணக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு விடுதலை. டயாலிசிஸ் டயாலிசிஸ் பண்ணி கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை. ரத்தத்துல காணக்கூடிய அத்தனை ஹல்லேலூயா அணுக்களுக்கும் ஜீவன் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. ரத்தத்துல ஒரு பலன் வரட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தை நடக்க முடியாத கால்களுக்குள்ள ஜீவன், அசைக்க முடியாத கைகளுக்குள்ள ஜீவன் இறங்கட்டும். பேச முடியாத ஊமையன் பேசட்டும். குருட்டு கண்களுக்கு பார்வை கிடைக்கட்டும். செவிடன் கேட்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. முடவன் எழுந்து குதிக்கட்டும். என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு கைகளை அசைத்து பாருங்கள். விசுவாசத்தோடு எழுந்து நடந்து பாருங்கள். விசுவாசத்தோடு பேசி பாருங்கள். உங்களை விட்டு சகலமும் அகன்று போகும். என் இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன். இந்த நாமத்தை கேட்கிற பொழுது உங்களுக்குள் ஜீவன் இறங்கும். பிசாசுகள் நடுநடுங்கும். அப்படிப்பட்ட ஒரு நாமத்தை நான் பேசுகிறேன். இந்த நாமம் சர்வ வல்லமை உள்ள நாமம், சகல அதிகாரம் படைத்தது, அண்ட சராசரத்தையும் ஆளுகை செய்யும் நாமம் இயேசு என்கிற நாமம். Yeshua my master, I love you Jesus. எத்தனை பேர் சொல்ல போறீங்க? ஏசப்பா உம்மை நான் நேசிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன் அப்பா, உம்மை நேசிக்கிறேன் டாடி. வேதம் சொல்லுகிற உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு இருதயத்தோடும் அவரில் அன்பு கூறுவாயாக. தேவனிடத்தில் நாம் அன்பு கூறுகிற பொழுது அவர் நம்மிடத்தில் அன்பு கூறுவார், நம்மை விடுதலையாக்குவார், நம்ம கட்டுகளை அவிழ்ப்பார். சமாதானத்தின் தேவன் இந்த நேரத்திலும் அப்பா பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளணும். குடும்பத்தில் காணக்கூடிய நெருக்கங்கள், குழப்பங்கள், பாரங்கள் எல்லாவற்றிலும் இருந்து என் இயேசு நீர் விடுதலை தருவீராக. எல்லாவற்றிற்கும் மேலாக பொல்லாத ஆவிகள், சபிக்கப்பட்ட பிசாசுகள், ஏவல் பிசாசுகள், மந்திரங்கள், தந்திரங்கள் எல்லாம் வெளியேறணும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுது எந்த சத்துருக்களும் சரீரத்தில் இருக்க முடியாது, எந்த இருளும் சரீரத்தில் நிற்க முடியாது. ஜீவனுள்ள வார்த்தையை கேட்கிற பொழுது பிசாசுகளுக்கு இங்க வேலை இல்லை. வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுது அத்தனை கிரியைகளும் வெளியேறட்டும் அப்பா. விபச்சார ஆவிகள், வேசித்தன ஆவிகள், அப்பா, என்னையும் மீறி இந்த பாவத்தில் நான் ஈடுபடுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு சிலருடைய உணர்த்துதலை நீர் எனக்கு வெளிப்படுத்துகிறீர். நான் மீறி இந்த பாவத்தை மறுபடியும் மறுபடியும் செய்து கொள்ளுகிறேன், விடுதலையாக விரும்புகிறேன் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் விடுதலை. விபச்சார இந்த உணர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய, அருவருப்பான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய இந்த கிரியையிலிருந்து சகோதரி நீங்க விடுதலை ஆகுறீங்க. கர்த்தர் என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். எஸ் டாடி, ஹல்லேலூயா. விட முடியாத பாவத்திலிருந்து என் ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்குகிறார். வார்த்தை கேட்க கேட்கிற உங்களுக்கு அது புரியும். என் ஆவியானவர் உங்களை கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு விடுதலை இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால். இந்த கிரியைகள் மீண்டும் உங்கள் சரீரத்தை நெருங்க முடியாது. என் தேவன் உங்களை ஆளுகை செய்வார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை அக்கறையாக உங்களை கேர் எடுப்பார். அவர் எடுத்து உங்களை பயன்படுத்துவார். தைரியமாக இருங்கள். என் தேவன் ஒருவரையும் கைவிடுகிறவர் அல்ல. காணாமல் போன ஆட்டை மீண்டும் கண்டுபிடித்து அதன் நிமித்தமாக சந்தோஷப்படுகிறவர். உங்களை குறித்து என் தேவனுக்கு மிகுந்த ஒரு சந்தோஷம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் அதிகம் அதிகமாக இந்த நாளில் ஊற்றப்படட்டும் அப்பா. எந்தெந்த விண்ணப்பத்தோடு இந்த அதிகாலை வேளையில் இந்த ஜெபத்தை கேட்கிறார்களோ அவர்கள் ஜெபத்துக்கு ஏற்ற பதிலை என் தேவ ஆவியானவர் நீர் கொடுக்கணும் சுவாமி. ஒருவரையும் கைவிடாதவர், மாறாத எங்கள் அன்பு நேசர், எங்கள் மேல் பிரியமா இருக்கிறவர், எங்கள் யூதராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, உங்க நாம மகிமைப்படட்டும். பரிசுத்த ஆவியானவரே, உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே, ஜீவனை கொடுக்கிற ஆவியானவரே, எங்களை தேற்றுகிறவரே, நல்ல பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் ஐக்கியம் உம்மோடு கூட, எங்கள் ஐக்கியம் பிதாவோடு கூட, எங்களுடைய ஐக்கியம் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிறது. நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. காரணம், படைத்தவர் எங்க கூட இருக்கிறார். படைத்தவர், உருவாக்கினவர், சகலத்தை சிருஷ்டித்தவர், அண்ட சராசங்களை உண்டாக்கின அந்த தேவாதி தேவன், அந்த யெகோவா எங்களோடு கூட நீர் இருக்கிறீர். நன்றி அப்பா. Thank you Jesus. இயேசுவா உமக்கு நன்றி. யாவே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. எல்ரோயி உமக்கு நன்றி. எல்ஷடாய் சர்வ வல்லமை உள்ளவர். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுதலையாக்குவீராக. துதியும் கனமும் உமக்கு ஒருவருக்கே உண்டாகட்டும். என் ஆண்டவர் ஒருவரே, நீர் ஒருவரே பாத்திரர். எல்லா துதியும் கனத்தையும் மகிமையும் இந்த அதிகாலை வேளையிலப்பா நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம். இந்த ஜெபத்தை கேட்ட அப்பா விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவரும் அற்புதங்களை காண செய்வீராக. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். என்பதை இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.